வணக்கம் Happy Traders Zone viewers. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, மோட்னா என்ன, மோனோபோலினா என்ன, எதனால வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து மோனோபோலி ஸ்டாக்ஸ்னா பிடிக்குது, அதில் வந்து அவங்க ஏன் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்கன்றத பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து A to Z பார்க்க போகிறோம். அண்ட் பிஃபோர் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தமிழ் லாங்குவேஜில் stocks, mutual fund, investments and trading ரிலேட்டடான நாலேஜ் கண்டென்ட் எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து Subscribe பண்ணி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிஸ்க்ளைமர், ஸோ இந்த சேனல் அண்ட் இந்த வீடியோஸில் போட்டிருக்க அனைத்து கண்டென்ட் எல்லாமே வந்து என்னுடைய ஓன் லேர்னிங்ஸ்லேருந்து நான் இப்போ ப்ரொவைட் பண்ணுறேன். And I am not a SEBI registered analyst. நீங்கள் எந்த ஒரு investment or trading related decisions எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய இண்டிவிஜுவல் அனலைஸ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ மோனோபோலி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபினான்ஸில், ஸோ மோனோபோலி அப்படின்னாலே வந்து இதே வந்து மோனோ அப்படின்னாலே வந்து ஒன்று தான் அப்படின்றதான் மீனிங். ஓகேங்களா? ஸோ மோனோபோலி அப்படின்னாக்கா ஒரு சின்ன கம்பெனி, அந்த கம்பெனி வந்து சின்ன கம்பெனியோ இல்லை பெரிய கம்பெனியோ ஒரு கம்பெனி, பட் வந்து அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியில, அந்த ஃபீல்டில், அந்த கண்ட்ரியில் வந்து அவங்க தான் வந்து லீடிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து மார்க்கெட்டே வந்து டாமினேட் பண்ணுறாங்க. ஸோ வேற ஒரு காம்படிட்டர்ஸ் வந்து இல்லைனாலும், இல்லை வந்து காம்படிட்டர்ஸ் பெருசாக இல்லை அப்படின்னாலுமே அவங்கள தான் வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா மோனோபோலி அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட என்னன்னாக்கா, ஸோ ஒரே ஒரு பர்சன் தான், அவங்கள வந்து எதிர்க்கவோ இல்லை காம்பீட் பண்ணவோ ஆளே இல்லை, ஈக்குவலண்டான ஒரு காம்பீட் பண்ணுறதுக்கு பர்சன்ஸே இல்லைன்றது தான் வந்து மோனோபோலி ஸ்டாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மோனோபோலியில் வந்துனாக்கா இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஏன் மோனோபோலினாக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவங்களதுல வந்து ரெவன்யூஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அவங்க அந்த ஃபீல்டில், அந்த இண்டஸ்ட்ரி, அந்த செக்டரில் வந்து அவங்க தான் வந்து லீடிங் பொசிஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ரெவன்யூஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா காம்படிட்டர்ஸ் வந்து எதர் லெஸ்ஸாக இருப்பாங்க, இல்லைனாக்கா காம்படிட்டர்ஸே இல்லாமல் இருப்பாங்க. ஸோ ஒரே ஒரு ஃபீல்டில் ஒரே ஒரு கம்பெனி இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து மோனோபோலி ஸ்டாக்ஸில் அந்த லிஸ்ட்டில் வந்து வந்துருவாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அந்த மோனோபோலி ஸ்டாக்ஸ் வச்சிருக்கிறவங்க, அந்த மோனோபோலி ஸ்டாக் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஃபியூச்சரில் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற இவ்வளோ இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் இந்தந்த குவார்ட்டர் இந்தந்த இயரில் வந்து வருன்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து அவங்களால வந்து மேட்ச் பண்ண முடியுது. ஸோ அதனால வந்து அவங்களுடைய அப்கமிங் எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஈஸியாக மேட்ச் பண்ண முடியுதுனால தான் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த மோனோபோலி ஸ்டாக்ஸில் வந்து பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னாக்கா லாங் டேர்ம் க்ரோத். நம்ம சொன்ன மாதிரி இவங்க வந்து பார்க்கும்போது இவங்க கிட்ட சில திங்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம இவங்க கிட்ட தான் போய் ஆகணும், வேற யார்கிட்டயுமே போக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸை வந்து கவர்மெண்ட்டுமே வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எக்கனாமியை வந்து கண்ட்ரோல்டாக சஸ்டைனபிளாக வச்சுக்கிறதுக்காக கவர்மெண்ட்டோடைய சப்போர்ட்டுமே வந்து அவங்களுக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க லாங் டேர்ம்ல க்ரோத் வந்து அவங்களுக்கு க்ரோத் டைரக்ஷனில் வந்து மூவ் ஆகி போயிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ இவங்க தான் அப்படின்னும் போது ஒரே கம்பெனி அவங்க சொல்றதா வந்து இதுன்னும் போது அவங்க வைக்கிறது தான் வந்து ப்ரைஸுமே. ஸோ ஒரு ப்ராடக்ட் அவங்க சேல் பண்ணுறாங்க, இல்லை ஒரு சர்வீஸ் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ்க்கு வந்து அவங்க எவ்வளோ ப்ரைஸ் வந்து வைக்கிறாங்களோ அதை வந்து மக்களோ இல்லைனாக்கா அந்த ப்ராடக்ட் அப்புறம் சர்வீஸை வந்து கன்சியூம் பண்ணுற கன்சியூமர் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்படி இருக்கும்போது இன்கேஸ் வந்து கவர்மெண்ட் வந்து எதனாச்சும் ஒரு ரா மெட்டீரியல்ஸோட ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணாலோ இல்லைனாக்கா டேக்ஸஸ் எதனாச்சும் இன்க்ரீஸ் பண்ணாலோ ஆப்வியஸாக இந்த ஸ்டாக்ஸ் இருக்கிற இந்த கம்பெனியுமே வந்து அவங்களோட ப்ராடக்ட் ஆர் சர்வீசஸில் வந்து டைரெக்டாக அந்த அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. அதனால வந்து இவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் வந்து எந்த ஒரு விதத்துலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ராஃபிட்ஸில் வந்து எந்த ஒரு டீவியேஷன்ஸும் இல்லாமல் க்ரோத் வைஸாகவே போய்கிட்டே இருப்பாங்க. அதை like government and other policies வந்து முன்ன பின்ன மாறிட்டே இருந்தாலுமே இவங்களோட ப்ராஃபிட்ஸில் வந்து அது இம்பாக்ட் ஆகாத மாதிரி மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா இவங்களுக்கு காம்படிட்டர்ஸ் இல்லை, காம்படிட்டர்ஸ் இருந்தால் தான் வந்து இவங்களுக்கான அந்த காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அவங்க ப்ரைஸை வந்து ரெடியூஸ் பண்ணணும், குவாலிட்டியை எப்படி பண்ணலான்றத மாதிரி வேரியஸ் இதில் யூஸ் பண்ணணும். ஸோ காம்படிட்டர்ஸ் இல்லாததுனால இவங்களுக்கு அந்த ஒரு இம்பேக்ட் வந்து இல்லாமல் அவங்க க்ரோத் பாத்தில் வந்து ப்ரொசீட் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து இப்போ வந்து கம்பெனிஸ் வந்து நிறைய ப்ராஃபிட்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுடைய ப்ரைஸிங் பவர் வந்து அவங்க கிட்ட இருக்குது, அவங்க வைக்கிறது தான் ப்ரைஸுன்றதுனால. ஸோ நிறைய ப்ராஃபிட்ஸ் வரும்போது கண்டிப்பாக கம்பெனி வந்து லாங் டேர்ம்ல வந்து க்ரோத் சைடில் தான் இருக்கும். அண்ட் அவங்களுடைய ப்ராஃபிட்ஸை வந்து ஒரு சர்டைன் பாயிண்ட்டுக்கு மேலே ப்ராஃபிட்ஸை வந்து என்ன பண்ண முடியும் அவங்களும். ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து டிவிடென்ட்ஸ் அப்படின்ற பேரில் இன்வெஸ்டர்ஸ்க்குமே வந்து பிரித்து கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து மேஜராக வந்து மோனோபோலினா என்னன்றதை பற்றி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து நம்ம மோனோபோலி ஸ்டாக் லிஸ்ட் 1, 2, 3ன்னு சொல்லி 3 வீடியோஸ் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டையும் ப்ரொவைட் பண்ணுங்க. Thank you friends.